சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய நாளும் மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, கடந்த வருடம் அக்டோபர் மாதம் இஸ்ரேல் எல்லையில் மக்கள் கொல்லப்பட்டதற்கு பின்னணியில் முழுமையாக ஹமாஸ் படைகள் இல்லை என்ற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதே போல காசாவினுடைய தெற்கு எல்லையில் அமைந்திருக்கின்ற முக்கியமான பாதையில் இஸ்ரேலிய படைகள் தார்ச்சாலை அமைத்து வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மறுபுறம் லெபனானுடனான வடக்கு எல்லையில் இஸ்ரேல் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதேவேளை நெதன்யாகுவினுடைய லிக்குட் கட்சியைச் சேர்ந்த இஸ்ரேலிய சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் ஹிஸ்புல்லாவுடன் முழு போர் ஆரம்பிப்பதற்கு இன்னும் சில நாட்களே இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மறுபுறம் இவற்றுக்கெல்லாம் இஸ்ரேலுக்கு நெத்தியடி கொடுப்பதாக ஹமாஸ் அமைப்பு ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. இவை பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். கடந்த வருடம் அக்டோபர் மாதம் இஸ்ரேல் எல்லையில் 1200 பேர் கொல்லப்பட்டதன் பின்னணியில் முழுமையாக ஹமாஸ் படைகள் இல்லை அப்படி என்ற தகவல் தற்போது அம்பலமாகி இருக்கிறது. கடந்த அக்டோபர் 7ஆம் திகதி இஸ்ரேல் எல்லையில் ஒரு இசை விழாவின் போது அதிரடியாக தாக்குதலை முன்னெடுத்த ஹமாஸ் படைகள் 1200 பேரை கொன்றதாக தகவல் ஒன்று வெளியானது. ஆனால் அக்டோபர் 7ஆம் திகதி ஹமாஸ் படைகள் வெறுமனே துப்பாக்கியை கொண்டு நடத்திய அந்த தாக்குதலில் பலி எண்ணிக்கை 1000 கடந்ததனுடைய மர்மம் என்ன என்பது தொடர்பில் சில பத்திரிகையாளர்கள் ஆராய்ச்சி செய்து உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அக்டோபர் 7ஆம் திகதி நடந்த கலவரத்தில் இஸ்ரேல் ராணுவம் சொந்த மக்களை கொன்று குவித்திருப்பதை அவர்கள் தற்போது அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். ஹமாஸ் படைகளை எதிர்கொண்ட இஸ்ரேல் ராணுவம் திட்டமிட்டே சொந்த மக்களையும் கொன்றிருக்கிறது. இதில் இஸ்ரேல் ராணுவம், ஹெலிகாப்டர் விமானிகள், போலீசார் அப்படின்னு சொல்லி பலருக்கு பங்குகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. உயிர் தப்பி இருக்கின்ற பலர் சம்பவத்தன்று இஸ்ரேல் ராணுவத்தினுடைய நடவடிக்கையை சந்தேகத்திற்கு இடமானது அப்படின்னு சொல்லியே சொல்லியிருக்கிறார்கள். இஸ்ரேல் ராணுவத்தினுடைய ரகசிய உத்தரவு காரணமாகவே அப்பாவி இஸ்ரேலிய மக்கள் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. 1986இல் எழுதப்பட்ட ரகசிய கோட்பாட்டின்படி எதிரிகளால் இஸ்ரேல் ராணுவத்தினர் கடத்தப்படுகின்ற நிலை ஏற்பட்டால் பணைய கைதிகளுக்கு ஆபத்தாக முடியும் என்றாலும் கூட இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இதையே அக்டோபர் 7ஆம் திகதியும் இஸ்ரேல் ராணுவம் முன்னெடுத்திருப்பது தற்போது அம்பலமாகி இருக்கிறது. ஹமாஸ் படைகளை பொறுத்தமட்டில் இஸ்ரேல் ராணுவத்தினரை கடத்துவதும் பதிலுக்கு பாலஸ்தீன கைதிகளை விடுவிக்க கோருவதும் வாடிக்கையாக இருந்து வருகின்ற விடயம். கடந்த 2011 கூட ஒரே ஒரு இஸ்ரேலிய ராணுவ வீரருக்காக 1000க்கும் அதிகமான பாலஸ்தீன கைதிகளை விடுவித்துக் கொண்டது ஹமாஸ் அமைப்பு. இதில் தான் தற்போதைய ஹமாஸ் தலைவரான ஜாக்கியா சின்வாரும் விடுதலையானார். அதன் அடிப்படையில் அக்டோபர் தாக்குதலில் இஸ்ரேல் ராணுவம் ரகசிய கோட்பாட்டினை பின்பற்றியதாகவே தற்போது தகவல் கசிந்திருக்கிறது. சம்பவத்தன்று காசாவிற்கு திரும்பிய வாகனங்கள் மீது இஸ்ரேல் ஹெலிகாப்டர்கள் சரமாரி தாக்குதலை நடத்தியிருக்கின்றன. அந்த வாகனங்களில் இஸ்ரேல் பணைய கைதிகள் இருப்பதை தெரிந்தே தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. காசா மற்றும் இஸ்ரேல் எல்லையை கடக்க முயன்ற மக்கள் மீது அக்டோபர் 7ஆம் தேதி கடுமையான தாக்குதலை முன்னெடுத்ததாக இஸ்ரேலிய விமானப்படையினுடைய விமானிகள் தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். போரில் பயன்படுத்தப்படுகின்ற மொத்தம் 28 ஹெலிகாப்டர்களும் குறித்த நாள் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கானோரை மொத்தமாக அளிக்கின்ற திறன் கொண்ட தாக்குதல் அது அப்படின்னு சொல்லியும், ஆனால் அந்த எண்ணிக்கையிலான ஹமாஸ் படைகள் எல்லையை கடக்கவில்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இதனிடையே ராணுவ டேங்கிகளும் களமிறக்கப்பட வாகனங்களும் அங்கு குறிவைத்து தாக்கப்பட்டிருக்கிறது. காசா பகுதிக்கு தப்ப முயன்ற மொத்தம் 70 வாகனங்கள் முழுமையாக தாக்கி அளிக்கப்பட்டதாகவும் அதில் பயணித்தவர்கள் அனைவருமே கொல்லப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இஸ்ரேல் குடியிருப்புகள் மீதும் ராணுவ டேங்கிகள் தாக்குதலை முன்னெடுத்திருக்கின்றன. அக்டோபர் தாக்குதல் குறித்து இஸ்ரேல் ராணுவம் முன்னெடுத்த விசாரணையில் தவறிழைக்கவில்லை அப்படி என்றே அறிக்கை வெளியிடப்பட்டது. ஆனால் உயிர் தப்பிய இஸ்ரேலிய மக்கள் பலர் ராணுவத்தினுடைய அறிக்கையை ஏற்க மறுத்திருக்கின்றமையும் அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பின்னணியில் இஸ்ரேலிய ராணுவம் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துவதாகவே இருக்கிறது. இதை இவ்வாறு இருக்க, மறுபுறம் காசாவினுடைய தெற்கு எல்லையில் அமைந்திருக்கின்ற முக்கியமான பாதையில் இஸ்ரேலிய படைகள் தார்ச்சாலை அமைத்து வருகின்றன. இது அந்த பிரதேசத்தை விட்டு உடனடியாக முழுமையாக வெளியேறுவதற்கு இஸ்ரேலிய படைகள் தயாராக இல்லை என்பதற்கான ஒரு சமிஞையாகவே பார்க்கப்படுகிறது. போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான புதிய ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளுக்கு இந்த சாலை ஒரு முக்கிய புள்ளியாக இருந்து வருகிறது. எகிப்துடனான காசா எல்லையில் இருக்கின்ற குறுகிய மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த சிறு நிலத்தில் இந்த சாலை அமைந்திருக்கிறது. இந்த பகுதி பிலடெல்பி காரிடர் என்ற இஸ்ரேலிய ராணுவ குறியீட்டு பெயரால் வெகு காலமாக அறியப்பட்டது. செப்டம்பர் 4ஆம் தேதியன்று இணையத்தில் வெளியான காணொலியில் அந்த பகுதியில் சாலை அமைக்கின்ற பணிகள் நடப்பது தெளிவாக தெரிகிறது. இரண்டு பெரிய வாகனங்கள் கடப்பதற்கு போதுமான விரிவான கனரக இயந்திரங்கள் மூலம் புதிதாக தார்ச்சாலை அமைக்கப்படுவதை அந்த காணொலியில் காணக்கூடியதாக இருந்தது. இந்த நடைபாதை எகிப்துடனான ரஃபா கடவு பாதையையும் உள்ளடக்கியது. இந்த கடவு பாதை காசாவிலிருந்து வெளியே செல்வதற்கான ஒரே பாதையாக இருக்கிறது. அந்த பகுதியில் சாலை அமைப்பது பேச்சுவார்த்தை நடத்துபவர்கள் அதே மாதிரி மத்தியஸ்தர்களுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தும். காசா முனையிலிருந்து இஸ்ரேல் உடனடியாக முழுமையாக வெளியேறாது என்பதையே இது காட்டுகிறது. இதே நேரம் பிலடெல்பி பாதை ஹமாஸுக்கு உயிர்நாடி அப்படின்னு சொல்லி விவரித்திருக்கின்ற இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அந்த பகுதியில் இஸ்ரேலினுடைய ராணுவ இருப்பை எந்த உடன்படிக்கைக்கும் முன்னிபந்தனையாக வைத்திருக்க வேண்டும் என்பதில் மிக உறுதியாக இருக்கிறார். கடந்த புதன்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பேசிய நெதன்யாகு, ஹமாஸ் ராணுவம் அதே மாதிரி அவர்களினுடைய திறன்களை அழிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு புதிதாக ஆயுதங்கள் கிடைக்க அனுமதிக்க கூடாது. எனவே அந்த பாதையை இஸ்ரேல் ராணுவம் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இஸ்ரேல் பாதுகாப்பு படையினுடைய லெப்டினன்ட் ஜெனரல் ஹெர்சி ஹலேவி கடந்த ஆகஸ்ட் 14ஆம் தேதி என்று சொல்லுகையில், நம்முடைய இருப்பை வலுப்படுத்துவதோடு தொடர்பு பட்டிருக்கிறது என்பதால் அந்த பிலடெல்பி பாதை முக்கியமானது. அங்கு நிலவுகின்ற அரசியலை தீர்மானிக்கின்ற எந்த சூழலுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆக மொத்தம் உளவியல் ரீதியான போர்தான் இஸ்ரேலினுடைய நோக்கம். அந்த பாதையில் சாலை அமைப்பதன் மூலம் தாங்கள் அந்த பகுதியிலிருந்து வெளியேற மாட்டோம் என்ற செய்தியை இஸ்ரேல் பல்வேறு தரப்பினருக்கு அனுப்புகிறது. இதற்கிடையில் லெபனானுடனான வடக்கு எல்லையில் இஸ்ரேல் கவனம் செலுத்த வேண்டும் என்று கான்ஸ் கூறியிருக்கிறார். இவர் இஸ்ரேலினுடைய ராணுவம் காசாவில் ஒரு தீர்மானமான புள்ளியை தாண்டிவிட்டதாகவும் லெபனானுடனான அதனுடைய வடக்கு எல்லையில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்லியிருக்கிறார். ஈரான் மற்றும் அந்த பகுதியை சுற்றி இருக்கின்ற அதனுடைய பிரதிநிதிகள் என்ன செய்ய முயற்சிக்கிறார்கள் என்பதுதான் இப்போது உண்மையான பிரச்சனை. ஹமாஸ் கூறுகின்ற கதைகள் எல்லாம் பழைய செய்தி அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார். இஸ்ரேலினுடைய அமைச்சரவையில் இருந்து வெளியேறிய நெதன்யாகுவிற்கு முக்கிய அரசியல் போட்டியாளரான இவர் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு இஸ்ரேலிய பிரதமர் முக்கிய தடையாக இருப்பதாக பல தடவைகள் கூறியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடப்பட வேண்டியது. இதே நேரம் நெதன்யாகுவினுடைய லிக்குட் கட்சியைச் சேர்ந்த இஸ்ரேலிய சட்டமன்ற உறுப்பினரான நிசிம் வதூரி ஹிஸ்புல்லாவுடனான இஸ்ரேலினுடைய மோதல் ஒரு முழு போராக உருவாகுவதற்கு இன்னும் சில நாட்களே இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பெய்ரூட்டின் தெற்கு நகர் பகுதியான தஹியே காசாவை போல தோற்றமளிக்கும், வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார். காசாவில் போரை முடிவிற்கு கொண்டு வர ஒப்பந்தம் செய்யப்பட்டாலும் லெபனானுடனான போர் நிறுத்தம் செய்வதில் இஸ்ரேல் ஆர்வம் காட்டவில்லை அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இறுதியாக இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் புதிய நிபந்தனைகளை முன்வைப்பதற்கு ஹமாஸ் அமைப்பு மறுத்திருக்கிறது. இஸ்ரேலிய கைதிகளை விடுவிப்பதற்கான புதிய நிபந்தனைகளை மத்தியஸ்தர்களுக்கு குழு முன்வைப்பதாக அமெரிக்க ஊடகங்களில் வெளியான கூற்றுக்களுக்கு தான் ஹமாஸ் அமைப்பு தற்போது பதிலளித்திருக்கிறது. செய்தி தொடர்பாளர் பாசம் நைம் கூறுகையில், இந்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்ட அமெரிக்க அதிகாரிகள் பேச்சுவார்த்தைகளுக்கு விஷம் வைத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஹமாஸ் ஆனது எந்த ஒரு புதிய நிபந்தனைகளையும் மத்தியஸ்தர்களிடம் முன்வைக்கவில்லை. ஜனாதிபதி பைடனினுடைய முன்மொழிவு, அதே மாதிரி ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் ஆகியவற்றினுடைய அடிப்படையில் இந்த ஆண்டு ஜூலை 2ஆம் தேதி ஒப்புக்கொள்ளப்பட்டவற்றிற்கு மட்டுமே ஹமாஸ் அமைப்பு தன்னுடைய உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லியும் நைம் அவர்கள் கூறியிருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.